நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நானும் ஷேரனும் ஸ்கூலுக்கு காலையிலே கிளம்புவோம். அப்போ என் தங்கச்சி ஷேரன் அவள் முதலே கிளம்பிடுவா. டைமுக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி குளிச்சு கிழிச்சு கிளம்பி சாப்பிட்டு எல்லாம் ரெடியாகி நின்றுவா. எங்கே அந்த சாம இன்னும் வரல, எப்பவும் போல அப்படின்ட்டு நான் கடைசி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி, அதில் ஒரு சந்தோஷம், கடைசி நேரத்தில் தான் நான் கிளம்புவேன். எப்பவும் லேட்டு. அந்த ஒம்பது மணினா ஒம்பது மணிக்கு தான் நான் கிளம்பி நிற்பேன். அவள் டென்ஷனில் இருப்பாள், போகலாம் வா அப்படின்ட்டு சொல்லி என்னை கைப்பிடிச்சி தர தரன்னு கூட்டிகிட்டு போவாள். போகிற வழியில் எங்கள் அம்மா பார்த்து நல்லா சாப்பாடு ஊட்டி அவங்க கிஸ் கொடுப்பாங்க. சரின்ட்டு அம்மாட்டேருந்து வாங்கிட்டு போவோம், ஸ்கூலுக்கு போவோம். அப்பா நிறுத்தி வா ஜோம் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் கிஸ் கொடுத்து முத்தம் கொடுத்து ரெண்டு மூணு முத்தம் கொடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஜோம் பண்ணிட்டு அனுப்புவாங்க. சரி நம்ம காரில் ஏறிடுவோன்னு பார்த்தா அங்கே தாத்தா பாட்டிமா காத்துட்டு இருப்பாங்க. ஐயோ லேட் ஆகுது, எல்லாரும் அப்படி கிஸ் கொடுத்துட்டு இருந்தா நாங்கள் எப்படி தான் கிளாஸுக்கு போய் சேர்றது, டைம் ஆச்சு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் செல்லாதீங்க அப்படின்ட்டு அவங்களும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்துலேயும் முத்தம் கொடுத்து அவங்க மனசு தீர வரைக்கும் கொடுத்து ஆசீர்வதிச்சு அப்புறம்தான் அனுப்புவாங்க. இதெல்லாம் சுமந்து தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போக வேண்டியதாக இருக்கும். இது வீட்டின் கட்டளை. அப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையோ காலையில் எஞ்ச உடனே இயேசு சுவாமியும் உங்களுக்கு முத்தம் கொடுத்து தான் நான் இந்த நாளை தொடங்க விடுவேன் என்று சொல்லுகிறார். அவர் வார்த்தையை நீங்கள் ஆசையாய் வாசிக்கும்படி உட்காரும் பொழுது, ஆண்டவர் வார்த்தையை கூறும் பொழுதே நமக்கு முத்தம் கொடுக்கும் அந்த அன்பின் நிறைவை ஜெபம் பண்ணும் பொழுது அவர் நிறைவு இறங்கும் அந்த அன்பின் நிறைவை இன்று முதல் உங்களுக்கு காண செய்வேன் என்று அருமையான அந்த முத்தத்தோடு காலையில் அவரோடு செலவிட்டு எழுந்திருக்க போகிறீர்கள். உங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும், உங்க ஸ்கூலுக்கு போறதா இருக்கட்டும், அப்பொழுதும் உங்களை முத்தமிட்டு ஆசீர்வதித்து ஆண்டவர் கூட வரப்போகிறார். ஒவ்வொருவரையும் சந்தித்து அங்கு பேசும் பொழுது ஆண்டவர் முத்தத்தை நீங்கள் உணர போறீங்க. சாப்பிட உட்காரும் பொழுது உணர போறீங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உணர போறீங்க. எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் ஆண்டவர் முத்தமிட்டு அவர் அன்பின் நிறைவினாலும் ஆசீர்வாதத்தின் நிறைவினாலும் எல்லா காரியத்தையும் செய்யும்படி அவர் முத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது அதன் தொடக்கத்தை நமக்கு கொடுக்க வந்திருக்கிறார். இந்த முத்தத்தின் அனுபவத்தை வைத்து அவர் அன்பின் நிறைவோடு வாழ்க்கையை நம்ம நடத்த போகிறோம். பிரியமானவர்களே, இந்த அனுபவம் நமக்கு எப்பொழுதும் இருந்தாலே யார் என்ன செஞ்சாலும் என்ன குறை வந்தாலும் ஒன்றும் தொட முடியாது. நிறைவோடு நம்ம ஆண்டவர் முத்தங்களோடு வாழ வாழ்க்கை ஜெயமாய் இருக்கும். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஆறில் நாம் வாசிக்கிறோம், சத்ரு இடும் முத்தங்களோ வஞ்சனையுள்ளவைகளாய் இருக்கிறது. பயங்கரமாக இருக்குது. அவன் செய்யும் செயல், அவன் கொடுக்கும் முத்தங்களாய் வஞ்சனையுள்ளதாய் இருக்கிறது. மிகவும் நம்பி இருக்கிறவங்க இப்படி துரோகம் பண்ணும் பொழுது, நம்மை மறுதலிக்கும் பொழுது, நமக்கு அவர்கள் செய்யும் செயல் நம்மை குத்துகிறது, பயங்கரமா இருக்கிறது. அப்படிப்பட்ட வஞ்சனை இயேசுவிற்கும் தன் மிகவும் நேசித்த யூதாசின் மூலம் வந்ததே. அவர் எவ்வளவாய் சீஷராய் அவனை வைத்து நம்பி போற இடமெல்லாம் பின்பற்றும்படி செய்தார். ஆனா அவன் என்ன செஞ்சான்? போய் இவரை தான் நீங்க கைது செய்யணும் என்று காட்டி கொடுக்கும்படியாக அவருக்கு முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். ஒரு நண்பரின் முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். ஏமாற்றினான், வஞ்சித்தது கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனாலும் அந்த வஞ்சனை, அந்த துரோகம் அவரை தொட முடியவில்லை, அவரை மேற்கொள்ள முடியவில்லை. இயேசு தன் பிதாவின் நேசத்தினால் அபரிவிதமாய் நிரம்பியிருந்தார். அவர் ஜெபம் பண்ணி ஆண்டவர் பலனை பெற்றிருந்தார். அவர் நேசத்தை முழுமையாக பெற்றிருந்தார். அதற்கு வஞ்சனைக்கு இடமே இல்லாம போயிருச்சு. நுழையும்படி அதற்கு இடமே இல்லை, இருதயத்துல இடமே இல்லை. அவர் சொன்னார், சிநேகிதனே, எதற்காய் நீ வந்திருக்கிறாய் என்று, என்னத்திற்காய் நீ வந்திருக்கிறாய் என் சிநேகிதனே என்று அவர் வார்த்தை வல்லமையாக கூற முடிந்தது. என்ன ஒரு வல்லமையான வார்த்தை! வஞ்சனையின் மத்தியில், துரோகத்தின் மத்தியில் சிநேகிதன் என்று அழைக்கும் வல்லமையை அவர் முத்தங்கள் தான் நமக்கு கொடுக்கிறது. பிரியமானவர்களே, அவ்வளோ இடமே இல்லாம நம்மை சந்தோஷத்தினாலும் அன்பினாலும் ஆண்டவர் நிரப்புகிறார். நீங்களும் பார்த்து சொல்லும் வல்லமை ஆண்டவர் கூட்டி தருகிறார். சிநேகிதனே, நீ செய்வதெல்லாம் என்னை தொட முடியாது. என்னத்திற்காய் நீ வந்தாய்? நீ செய்யும் வஞ்சனையின் செயல் பலனற்று போகிறது. அதற்கு பதிலாய் இயேசுவின் அன்பை வைத்து உன் ஆத்துமாவிற்கு பரிதாபப்பட்டு உன்னை நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்கள். அவ்வளவு ஆவியின் பலனோடு நிறைவோடு உங்களுக்குள் அந்த அன்பு வசிக்கும். Thank you Lord. அப்படி அவர்களையும் ஆசீர்வதித்து மறுரூபப்படுத்தும்படி ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார்.
இன்று முதல் அதற்காக தான் நாம் ஒவ்வொரு நாள்லையும் இந்த பிதாவின் இயேசுவின் அன்பில் நாம் நம்மை நனைத்து கொள்ள போகிறோம். காலையிலே நாம் அதற்காக தான் ஆண்டவரே உம்முடைய அன்பினால் என் இருதயத்தை முழுசா நிரப்பிரும் சுவாமி, இந்த வஞ்சனை ஒன்று தொட முடியாதபடி இடமே இல்லாதபடி என்ன நிரப்பிரும், நிரம்பி நிரம்பி நான் செல்லட்டும். அந்த அன்பின் நிறைவோடு நான் அந்த நாள் ஒவ்வொருவரிடம் நான் பேசட்டும். என் மனைவியை குறித்து நான் திட்டுவதோ அவளுக்கு எரிஞ்சு விழுறதோ இல்லை. ஆண்டவரே, நான் மற்றவங்களிடம் ஏளனமாக நடந்து கொள்ளக்கூடாது சுவாமி, பேராசையோடு நடந்து கொள்ளக்கூடாது. இந்த காரியங்களுக்கெல்லாம் எனக்கு இடமே இல்லாதபடி வேற மற்பிறர் செய்யும் துரோகத்தின் செயல்கள் எல்லாம் தொட முடியாதபடி அன்பினால் என்னை மூடிக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது தகப்பன் உங்கள் மேய்ப்பராய் அங்கு இருந்து உங்களை காத்து கொண்டு அன்பினால் வழி நடத்துகிறார். நாமும் இந்த முத்தத்தை இன்று பெற்று ஆண்டவரே எனக்கு இன்றும் முத்தம் கொடும் சுவாமி என்று அதற்கு தேடிக்கொண்டே அந்த சந்தோஷம் எனக்கு வேணும் என்று சொல்லி சின்ன பிள்ளைங்க மாதிரி நீங்க தேடி கேட்டுக்கிட்டே இருக்க போறீங்க. ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டே இருக்க போறோம். அதை தேடி தேடி நம்ம வாழ போகிறோம். அதற்கு மாத்திரம் உள்ளமெல்லாம் ஏங்கும்படி ஆண்டவர் உள்ளத்தை திருப்புவார். இன்று அவர் முத்தம் விசேஷித்தது. சிலருக்கு தான் ஆண்டவர் அவரை தேடும் ஜனங்களுக்கு அதை வைத்திருக்கிறார். ஆசையோடு வந்து முத்தமிடுகிறார். ஆண்டவர் அப்படி நம்மை கண் திறந்து அவர் நம்மை அழைத்ததற்கு எவ்வளோ நன்றி செலுத்தணும், எவ்வளோ நன்றி செலுத்தணும். உம் அண்டையில் உம் பிள்ளைகளாய் எங்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறீரே சுவாமி, நன்றி அப்பா. உம் வெளிச்சத்தை அறிய முடிகிறது, நீர் யார் என்று அறிய முடிகிறது. இந்த முத்தத்திற்கு தகுதி பெற்றிருக்கிறோம், நன்றி சுவாமி என்று நன்றியோடு அந்த முத்தங்களை தைரியமா என்று கேட்போம் பிரியமானவர்களே.